இப்பொழுது ஐட்டாப்பட்டி கிராமத்தின் சார்பாக பசுமை நம்ம வேளாண்மையின் அடையாளமான பசுமையின் அடையாளமாக ஐயா டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு பசுமை குண்டு அனுமதிக்கப்படுகிறது நாம் அனைவரும் அவரோடு எதிர்பார்க்கக்கூடிய நமக்காக குரல் கொடுக்கக்கூடிய என்றைக்கும் நம்மோடு தோழர்கள் போராடக்கூடிய பாட்டாளிகளின் தோழன் வட மாவட்டத்திலிருந்து நமக்காக எவ்வளவோ அவங்களுக்கு எவ்வளவோ பணி இருக்கு இப்போதான் நாலு நாளைக்கு முன்னாடி ஒரு பெரிய உழவர் மாநாட்டை பல லட்சம் பேர் கூட உழவர் மாநாட்டை நடத்தியிருக்காங்க திருவண்ணாமலையில் இன்று இப்போ எங்களுக்கு நேற்று கூட இந்த போராட்டத்துக்கு உங்களுக்கு எத்தனாயிரம் மக்கள் அனுப்பணும் எத்தனை லட்சம் மக்கள் அனுப்பணும் நீங்க சொல்லுங்கன்னு சொல்லி நமக்கு உத்தரவாதம் கொடுத்துக்கூடிய ஒரு தலைவர் டாக்டர் ஐயா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இப்பொழுது தங்களுடைய சிறப்புரையாட்டி மற்றும் நாயக்கப்பட்டி உள்ளிட்ட ஆய்வதற்கு மேற்பட்ட கிராமங்களில் டங்ஸ்டன் நிலக்கரி சுரங்கம் வர வேண்டாம் எங்களுக்கு அது தேவையில்லை என்று இந்த பகுதியில் வாழ்கின்ற நூறு விழுக்காடு மக்கள் எதிர்க்கின்ற வகையில் அதை எதிர்த்து இங்கே வாழ்கின்ற மக்கள் கடந்த இரண்டு மாதங்களாக தொடர் போராட்டங்களை செய்து வருகிறார்கள் இந்த போராட்டத்தை ஒருங்கிணைத்து இது போன்ற எதிர்ப்பு பிரச்சாரங்களை நடத்திக் கொண்டிருக்கின்ற ஊர் மக்கள் அதன் குறிப்பாக இந்த கூட்டத்தை நடத்திக் கொண்டிருக்கின்ற அவர்கள் பார்த்திபன் அவர்கள் உள்ளிட்ட அனைத்து நிர்வாகிகளுக்கும் இந்த திட்டம் வேண்டாம் இது இந்த பகுதிக்கு மட்டுமில்ல தமிழ்நாட்டுக்கு தேவை கிடையாது என்று எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் கருத்து மட்டுமல்ல இது பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும் கருத்து மட்டுமல்ல இது தமிழ்நாட்டில் உள்ள ஒட்டுமொத்த மக்களுடைய கருத்தாக இங்கே நாங்கள் வந்திருக்கின்றோம் என்னுடன் வருகை நடந்திருக்கின்ற பாட்டாளி மக்கள் கட்சியின் பொதுச் செயலாளர்

இங்கே வருகிறதுக்கிட்ட அத்துணை நிர்வாகிகளுக்கும் ஊர் பெரிய மக்கள் குறிப்பாக என்னுடைய தாய்மார்கள் சகோதரிகள் அண்ணன்மார்கள் உணவு பெருங்குடிகள் ஊடக நண்பர்கள் காவல்துறை நண்பர்கள் உள்ளிட்ட உங்கள் அனைவருக்கும் நன்புமணி ராமதாஸ் இங்க வணக்கங்கள் மகிழ்ச்சியா சந்திக்க வரல நீங்களும் மகிழ்ச்சியா இல்ல நான் கோபத்தோடு வந்திருக்கிறேன் மனசுலதான் கோவத்தோடு எப்படி இப்படி ஒரு அநியாயம் ரைட்டாப்பட்டியில் மட்டும் கிடையாது தமிழ்நாட்டில் எங்க எந்த போன அநியாயம் அங்க முதல் நிற்கிறது யாருன்னா எங்க மருத்துவ ஐயாவும் நாங்களும் தான்

அதிகாரம் வந்து மாநில அரசுக்கு போய் இருந்தது தமிழ்நாடு அரசுக்கு அதிகாரம் இருந்தது ஏழாம் வருடத்துக்கு அதிகாரம் இருந்தது அப்போ அப்பயும் தமிழ்நாடு அரசு அமைதியாக தான் இருந்தது அதை பத்தி கண்டுக்கல அவங்களுக்கு ஒரு ஆசை என்ன சரி இதுல எப்படியாவது யானை விட்டுட்டு காசம் பார்த்து அப்படியே அமைதியா விட்டுட்டா அதன் பிறகுதான் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆகஸ்ட் மாதம் தான் ஒரு சட்ட திருத்தம் வந்தது மத்தியில என்னன்னா எங்க தமிழ்நாட்டுல இந்தியாவில் எங்கேயாவது ஏழை விடணும் அது வந்து மத்திய அரசு தான் செய்யணும் மாநில அரசுக்கு உரிமை இல்லைன்னு சொல்லிட்டாங்க

அந்த துணையில தண்ணி குடிச்சோம்னா உடம்புக்கு நல்லது உடலுக்கு நல்லது மனசுக்கு நல்லது இது போன்ற எங்கேயாவது கிடைக்குமா அதெல்லாம் எங்கேயாவது கிடைக்குமா இருநூத்தி ஐம்பது வகையான பறவைகள் இருக்கிறது கழிவுகள் இருந்து உட்பட எல்லா பறவைகள் விலங்குகள் எவ்வளவு இருக்கிறது இதை அழிக்கணும்னு யார் நினைச்சாலும் அவங்க சும்மா என்ன பொறுத்த அவன் படுவார் ஏன்னா நான் ஒரு உழைப்பாளியா உழவன நான் சொல்றேன் நம்ம மண்ணு அழிக்கிற யாரை நினைச்சாலும் அவன் நல்லா இருப்பான் இப்ப தமிழரசு இப்போ வந்து மத்திய அரசு எப்படியாவது இதில் எல்லாரும் கவனிக்க வேண்டியது என்னன்னா யாருக்கு தெரியுமா விட்டாங்க தூத்துக்குடி ஸ்டெர்லைட்டு கம்பெனி தெரியலம்மா தெரியுமா தூத்துக்குடியில் ஸ்டெர்லைட் கம்பெனியில் அங்க சுத்தி இருக்கிற மக்கள் அழிச்சாங்க மண்ணையும் காற்றையும் தண்ணியும் அழித்து சுற்றுச்சூழலை பண்ணி சுற்றுச்சூழல் அழித்து அந்த கம்பெனி எந்த கம்பெனி ஸ்டெர்லைட் கம்பெனி தான் வந்து இந்த பெரிய திமுக ஒரு பக்கம் ஸ்டெர்லைட் நாங்க எதிர்ப்போம் ஆனா இப்போ ஸ்டெர்லைட் தோல் மேல கைய போட்டுட்டு எப்படியாவது நீ உள்ள நுழைஞ்சு நாங்க ஒண்ணு கண்டுக்க மாட்டோம் இதுதான் ரெண்டு நாடு நாடா ஆடிட்டு இருக்கிறாங்க ஸ்டெர்லைட் கம்பெனி அங்க நாசப்பட்டுட்டாங்க அதனால எத்தனையோ பேர் துப்பாக்கி குண்டுல சுட்டாங்க பார்த்தோம் இங்க அப்படிலாம் நடக்க போறதுக்கு நாங்க விட்டு போறது உங்க எல்லாம் அதை பத்தி கவலைப்படாது இங்க அரிதாப்பட்டி பகுதியில் தம்சன் இருக்கு இன்னொரு தகவல் நிறைய கொடுங்க கேட்கிறேன்